மகாநதி சீரியலில் இப்போ விஜய் வந்து காவேரியை பார்க்குறதுக்கு வராரு. ஐயோ நீங்கள் எதுக்காக இப்போ வந்தீங்க, தயவு செய்து போங்க அப்படின்னு கத்தாத காவேரி, உங்கள் வீட்டில் கேட்டுற போகுது, எங்கே உன் கையெல்லாம் காட்டு, முகத்தில் காட்டு, எந்த அளவுக்கு அம்மா போட்டிருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு நம்ம விஜய் வந்து கேட்கும்போது, ப்ளீஸ்ங்க என்னை தொடாதீங்க, தயவுசெய்து தள்ளி போங்க அப்படின்னு. நீங்கள் பார், உன் கூட இருந்து எனக்கு என்ன வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. இது அம்மா போட்டிருக்கு புரியுதா, சிக்கன் பாக்ஸ், இது கண்டிப்பாக அது பரவுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, போங்க அப்படின்றாங்க காவேரி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை நான் தான் பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு. நீங்கள் எங்கேயா எப்படிங்க அப்படின்னு தெரியாமல் நான் பார்த்துக்கிறேன், உங்கள் அம்மா உங்கள் குடும்பத்துக்கு தெரியாமையே பார்த்துக்கலாம், புரியுதா அப்படின்னு உடனே ரொம்ப வெக்கையாக இருக்குங்க அப்படின்னு உடனே ஃபேன் வேறு சுற்றவே மாட்டேங்குது, எப்படி தான் இந்த ரூமில் நீங்கள் இருந்தீங்களோ அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. விஜய் வந்து சரி ஒரு ஏசி போட்டுருவோமா அப்படின்னு உடனே அம்மா கிட்ட என்ன பதில் சொல்கிறது, பேசாமல் போங்க அப்படின்னா அப்போ ஆன்லைனில் நானே வந்து ஒரு ஃபேன் ஒன்று பெடஸ்டல் ஃபேன் ஆர்டர் போடுறேன் அப்படின்ட்டு போயிட்டு பழம்லாம் நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் போகாதீங்க விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நானே உன்னை பார்த்துக்கிறேன் புரியுதா, எதுக்காக நீ எப்பவும் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு விஜய். ஸோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு காவேரி, ஒரு ஒரு விஷயமுமே பார்த்து பார்த்து பண்ணுறாரு. ஸோ அப்படியே படுத்து ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து என்ன ஆகுதுன்னா, சாரதா வந்து கதவை தட்டின உடனே தூங்கி எந்திரிச்சு விஜய் அப்படி எதையுமே யோசிக்காமல் கதவை திறக்கிறாரு. பார்த்தா சாரதா அந்த பக்கம் திரும்பி நிற்கிறதுனால விஜய் மாட்டல, கதவு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாரு. இப்போ காவேரி போயிட்டு அம்மா என்னம்மா அப்படின்னா, என்னடி ஏன் இப்படி திரு திருன்னு முழிக்கிற அப்படின்னா, ஒன்றும் இல்லைம்மா நீ கொடுத்துட்டு போமா அப்படின்னு உடனே, ஏண்டி என்ன விரட்டுற அப்படின்னோடனே, அம்மா உனக்கும் ஒட்டிக்குமா வயசான கேஸில் நீ போ அப்படின்னு உடனே, ஆமாண்டி நேற்றை விட நீ கொஞ்சம் கூட போட்டிருக்குதான், பரவாயில்ல நாலஞ்சு நாள் சரியாயிரும், இந்த கஞ்சியை குடி அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சியை குடிச்சிட்டு கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ வந்து காவேரி இந்த கஞ்சியை கொடுக்குறாங்க. துவையிலும் கஞ்சியும் ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜய் வந்து நீங்களும் குடிங்க அப்படின்னா, நான் எனக்கு என்ன காய்ச்சலா அப்படின்னா, காய்ச்சல் இல்லாட்டியும் நல்லாயிருக்கும், பூண்டெல்லாம் தட்டி போட்டு நல்லா இருக்கு குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது விஜயுமே அந்த கஞ்சியெல்லாம் குடிக்கிறாரு. ஆ ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி காவேரி நீ வந்து எதுவும் கவலைப்படாத, நான் போயிட்டு ஒரு தடவை டாக்டர் எதுவும் கன்சல்ட் பண்ணிவிட்டு உனக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து கிளம்புறாரு விஜய். கிளம்பி போனதுக்கு போகிற கீழே பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் மாமி இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி என்ன விஜய் நீங்கள் வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் மாமியும் மாமாவும் கேட்குறாங்க. ஆமாம் இந்த மாதிரி ஒய்ஃபை பார்த்துக்கணும்ல, பாவம் அவ தனியாக கஷ்டப்படுறா அப்படின்னு உடனே நான் வந்துட்டு போகிற விஷயத்த நீங்கள் சொல்லிக்காதீங்க காவேரி வீட்டில் அப்படின்னு உடனே முழிக்கிறாங்க. என்ன மாமி ஹவுஸ் ஓனர் மாதிரி நான் வந்து உங்களை வந்து ஆர்டர் போடுறதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நினைக்கிறது என்ன நினைக்கிறது அப்படி தானே பண்ணுறேன் அப்படின்னு மைண்ட் வாய்ஸில் பேசும்போது என்ன மைண்ட் வாய்ஸ் கேட்குது எனக்கு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அம்பி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உடனே இப்போ விஜய் சரி மாமி நான் போயிட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கணும் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு கிளம்பி போகிறாரு விஜய். ஸோ போலீஸ் தேடுறான்னு தெரிஞ்சும் இந்த மாதிரி காவேரி வீட்டில் பிரச்சனைன்னு தெரிஞ்சும் எப்படி ஒய்ஃபை பார்த்துக்கிறாரு பாரு, சீக்கிரமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட போகிறாரு விஜய். அங்கே போனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒய்ஃப்க்கு சிக்கன் பாக்ஸ் இருக்குது, ப்ரெக்னெண்ட்டாகவே இருக்காங்க, ரொம்ப பயப்படுறாங்க, பெரியவங்கெல்லாம் குழந்தைய பாதிக்கும்னு சொன்னோன்னே பயப்படுறாங்க ஒய்ஃப் அப்படின்னு உடனே, இல்லை இல்லை அதெல்லாம் பயப்படாதீங்க, ஒரு ஒருத்தவங்க இருக்கிறத பொறுத்து தான், ஆக்டிவாக தானே இருக்காங்க காவேரி, ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து டாக்டர் வந்து சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து இப்போ இந்த வீக் ஃபுல்லாகவே காவேரி ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கிற மாதிரி தான் விஜய் அந்த மாதிரி எபிசோட்ஸ்லாம் தான் கொண்டு போவாங்க. ஸோ அடுத்த வாரம் தான் வந்து பசுபதி அண்ட் வெண்ணிலாவோட மாமா இவங்களோட கதை வந்து அடுத்த வாரம் தான் வரும். அது வரைக்குமே இந்த க்யூட்டான சீன்ஸ் எல்லாம் தான் வரப்போகுது. அப்கமிங்கில் என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்படி இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Be positive and thank you.